இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் ஜீவிதா, வயது முப்பத்தி ஐந்து, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை. ஃபைவ் பாயிண்ட் செவன் ஹைட்டு, அறுபது கிலோ வெயிட்டு, பாலிஜா வகுப்பினை சார்ந்தவர், சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குது. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் பிரீத்தி, வயது முப்பத்தி மூன்று, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை. ஃபைவ் பாயிண்ட் ஒன்று ஹைட்டு, ஐம்பத்தஞ்சு கிலோ வெயிட்டு, வன்னியர் குல சத்திரியர் வகுப்பினை சார்ந்தவர். பிரைவேட் கம்பெனியில் வருட வருமானம் நாலு லட்சம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் நிறைமதி, வயது முப்பத்தி ஆறு, மறுமணம், குழந்தைங்க இல்லை. ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ ஹைட்டு, ஐம்பது கிலோ வெயிட்டு, பிள்ளை வகுப்பினை சார்ந்தவர். அட்மிஷன் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வருட வருமானம் ரெண்டு லட்சம். சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களோட பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களோட WhatsApp number description and first கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.